நான் சொன்னபடி டெண்டர் எடுத்து கொடுத்துட்டேன், நீ சொன்னபடி ஒன்றை கொடுத்துரு, அதுதான் நியாயம். கௌதம் மெதுவாக அவளை நெருங்க, பவித்ரா வேணாம் சார் வேணாம் சார் சொல்லிக்கிட்டே பின்னாடியே போய்கிட்டு இருந்தா. நேற்று அவ்வளோ வீர வசனம் பேசினேன், இன்னைக்கு இப்படி பயப்படுற? பவித்ரா தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு, சார் நான் உங்களை அசிங்கப்படுத்தவோ அவமானப்படுத்தவோ அப்படி பேசலை. எனக்கு அர்ஜுன் சாரை பார்க்க பாவமாக இருந்துச்சு, அதனால தான் கோவத்தில் அப்படியெல்லாம் பேசிட்டேன். நீ பார்த்து பாவப்படுற அளவுக்கு அர்ஜுனுக்கு என்ன பிரச்சனை? பவித்ராவுக்கு லேசாக தைரியம் வந்துருச்சு. நான் ஒன்று கேட்டால் நீங்கள் கோவப்பட மாட்டீங்களே? அதான் என்னென்னவோ கேட்டுட்டியே, கேளு பரவாயில்ல. நீங்கள் ஆஃபீஸ்க்கு ஒழுங்காக போய் ஆஃபீஸ் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்த்து எத்தனை வருஷம் ஆகுது? கௌதம் அவளையே பார்க்க, சொல்லுங்கள் சார் எத்தனை வருஷம் ஆகுது? நாலு வருஷம் ஆகுது. இந்த நாலு வருஷத்தில் கம்பெனியோட நிலமை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன் என் கம்பெனிக்கு என்ன? ஜிஏ குரூப்ஸ் தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் கம்பெனி. என் கம்பெனிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் கம்பெனி பயங்கர நஷ்டத்தில் போயிட்டுருக்கு, ஏகப்பட்ட கடன். இதுலேருந்து தப்பிக்கணும்னா கம்பெனியை விற்கிறது தவிர வேறு வழியே இல்லை. அது தெரியுமா உங்களுக்கு? What nonsense are you talking? நான் சென்ஸோட தான் பேசுகிறேன். நான் சொன்னது உண்மையாக பொய்யான்னு அர்ஜுன் சார்கிட்ட போய் கேளுங்க. வேலை நான் சொன்னது பொய்ன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். சரி, அப்படியே என் கம்பெனி நஷ்டத்தில் போனாலும் அதை பற்றி உனக்கு என்ன கவலை? அர்ஜுன் மேலே உனக்கு என்ன அப்படி ஒரு அக்கறை? இது அர்ஜுன் சார் மேலே இருக்கிற அக்கறை இல்லை, அங்கே ஒர்க் பண்ணுற ரெண்டாயிரம் ஒர்க்கர்ஸ் மேலே இருக்கிற அக்கறை. திடீர்னு அவங்களுக்கெல்லாம் வேலை இல்லைன்னா அவங்கெல்லாம் எங்கே போவாங்க? அதனால் ஏற்பட்ட பயம். அதனால தான் அப்படி பேசிட்டேன். நான் பேசுனது தப்புன்னா தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க. இதையும் மீறி நீங்கள் எனக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே நான் என் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடுறேன். ஒரு நிமிஷம் அவளையே பார்த்த கௌதம், இங்கே பாரு, உன்னை வேலைக்கு எடுத்தது நான் இல்லை, உன்னோட அர்ஜுன் சார். அவன்கிட்ட சொல்லிவிட்டு நீ என்ன வேணால் பண்ணிக்கோ. இப்போவும் நீ பேசுனதை நான் மறந்து மன்னிச்சிட்டேன்னு நினைக்காத. சின்ன பொண்ணு தெரியாமல் பேசிட்ட, அதனால் விட்டுட்டு போகிறேன். சரி, ஒன்பது மணிக்கெல்லாம் நம்ம அங்கேருந்து கிளம்பணும், ரெடியாக இரு.
கதவு கிட்ட போனவன் சாரி அண்ட் thanks. Pavithra புரியாமல் பார்க்கவும், சாரி நான் உங்ககிட்ட நடந்துக்கிட்ட முறைக்கு thanks, N company எப்படி இருக்குன்னு எனக்கு புரிய வச்சதுக்கு. ஒன்பது மணிக்கு ரெடியாக இரு, ஒன்பது மணிக்கு ரெடியாக இரு சொல்லிட்டு கதவை திறந்துக்கிட்டு கௌதம் வெளியே போய்கிட்டே இருந்தான். பவித்ரா இப்போ தான் நிம்மதியாக மூச்சு விட்டா. கடவுளே, கௌதம் சார் எப்படியாவது திருந்தி நல்லபடியாக மாறிடணும். பவி யோசிச்சுக்கிட்டே ரூமை வெக்கேட் பண்ணிக்கிட்டு இருந்தா. கரெக்டாக ஒன்பது மணிக்கு கௌதம் வந்தான். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, ஸோ இன்றைக்கி நைட்டு இங்கேயே தங்கிடலாம், நாளைக்கு போகலாம். சரி நீ போய் தூங்கு சொல்லிட்டு அவனோட ரூமுக்கு போயிட்டான். பவித்ரா அர்ஜுனுக்கு ஃபோன் பண்ணி அவங்க வெள்ளிக்கிழமை வர்றதா சொல்லிட்டா. அவனும் சரி பார்த்து பத்திரமா வாங்கன்னு சொல்லிட்டான். மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் பவித்ரா கௌதம் ரூமுக்கு போனான். சார் நம்ம எத்தனை மணிக்கு கிளம்ப போகிறோம்? ஒரு பதினோரு மணிக்கு கிளம்பலாம். அப்படின்னா நான் ஒரு சின்ன ஷாப்பிங் போயிட்டு வந்துட்டோமா? எங்கே போக போகிற? அங்கே இருந்த ஒரு கடை வீதி பேரை சொன்னா. சரி தனியாக போகாத, இரு நானும் வரேன். இல்லை சார் பரவாயில்ல, நான் போயிட்டு வந்துடுவேன். சொல்கிறேன்ல, இரு நானும் வரேன். ரெண்டு பேரும் ஷாப்பிங் கிளம்புனாங்க. அவள் சொன்ன இடம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். கௌதம் காரை எடுக்க போக, சார் ரொம்ப பக்கம்தான், நடந்தே போகலாமா? பவித்ரா கேட்க, ஓகே வா போகலாம். இதுக்கு முன்னாடி நீ பெங்களூர் வந்திருக்கியா? கௌதம் அவளை பார்த்து கேட்க திக்குன்னு நிமிர்ந்த பவி, இல்லை சார் இதுதான் ஃபஸ்ட் டைம். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அந்த ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டாங்க. காலையில் விட ஈவினிங் தான் இந்த ஸ்ட்ரீட் எல்லாம் ரொம்பவே அழகாக இருக்கும். கௌதம் சொல்லிக்கிட்டே வந்தான். கௌதமுக்கு அவ கூட இருந்த நேரம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஏன்னா அவனுக்கு அதை மிஸ் பண்ண தோணலை. பேச்சு சுவாரஸ்யத்தில் நடந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது எதிரில் ஒரு கார் வேகமாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை கௌதம் கவனிக்கல. சடனாக அவன் கையை பிடிச்சி பவித்ரா இழுத்தா. சார் பார்த்து வாங்க. ஒரு நிமிஷம்தான் கௌதம் தன்னிலைக்கு வந்தான். கௌதம் கூட பவித்ரா இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவனை ரொம்பவே அவ ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி அவனுக்கு தோணுச்சு. சார் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே? இல்லை இல்லை பவித்ரா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். பேசிக்கிட்டே வந்ததில் கார் வந்ததை நான் கவனிக்கல. சரி வா, ஏதோ ஷாப்பிங் பண்ணணும்னு சொன்னியே, என்ன வாங்கணும்? ஒரு சாரி ஒன்று வாங்கணும். சரி உங்கள் ஃபேமிலி எல்லாம் எங்கே இருக்குது? கௌதம் கேட்க, சார் கடை வந்துருச்சு, வாங்க உள்ளே போகலாம். சரி நான் சாரி செலக்ட் பண்ணிட்டு வந்துடுறேன், நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க சொல்லிட்டு பவித்ரா அந்த கடையோட உள்பக்கம் போனான். அரை மணி நேரத்தில் தேடி தேடி ஒரு அழகான டிசைனர் சாரீ, ப்ளூ கலரில் சாரீ ரொம்பவே அழகாக இருந்துச்சு. பில் போட எடுத்துக்கிட்டு வந்தவ நேராக பில்லிங் கவுண்டருக்கு வந்தா.
எடுத்துட்டியா? கௌதம் பக்கத்தில் வர அவனுக்கு பிடிச்ச ப்ளூ கலர் டிசைன் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அந்த புடவையை மென்மையாக தடவி பார்த்தான் கௌதம். சாரி நல்லா இருக்கு, கலரும் நல்லா இருக்கு. பவித்ரா பில் போட எடுத்துக்கிட்டு போனான். அவள் பில்லிங் கவுண்டரில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பசங்க அவள் பக்கத்தில் வந்து நெருக்கமாக நின்னானுங்க. முதல்ல கௌதம் இதை கவனிக்கல, திரும்பி நின்று வெளியில் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான். பவித்ரா நகர்ந்து போக போக அவனுங்க ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் அவளை லாக் பண்ணாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பயந்து போன பவித்ரா சார்னு கத்த திரும்பி அதை பார்த்தான் கௌதம். எங்கிருந்து தான் அவனுக்கு அப்படி ஒரு கோபம் வந்துச்சோ. பவித்ரா கையை பிடிச்சி வெளியே இழுக்க அங்கேருந்து ரெண்டு பேரையும் அடி வெளுத்து எடுத்துட்டான். கடையோட ஓனரே பயந்துட்டாரு. சார் சார் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க சார், விட்டுருங்க சார். உங்கள் கடைக்கு ஒரு லேடி கஸ்டமர் வந்தால் இப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்களா? அவள் கூட நான் வந்திருக்கேன் பரவாயில்ல, வரலன்னா என்ன ஆகியிருக்கும்? தனியாக இருக்கிற லேடிக்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணால் தயவு செய்து அதை கண்டிங்க, அதுக்கு துணை போகாதீங்க. கௌதம் ஆத்திரமாக சொல்ல, டேய் நீ யார் மேலே கை வச்சிருக்கேன்னு தெரியுமா? நாங்கள் யாருன்னு உனக்கு தெரியுமா? இங்கே நில்றா, நான் ஆளுங்களை கூட்டிக்கிட்டு வரேன். அடிவானவனுங்க வேகமாக ஓட, நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, போய் கூட்டிக்கிட்டு வாங்க. அவனுங்க ரெண்டு பேரும் வெளியில் போனதும் கௌதம் அங்கேயே நின்றுட்டு இருந்தான். சார் பிரச்சனை வேணாம் சார், முதல்ல நம்ம ஊருக்கு கிளம்பலாம் வாங்க. தப்பு பண்ணதை அவனுங்க, என்னை பயந்து ஓட சொல்கிறியா? தயவு செய்து பிரச்சனை வேணாம், நம்ம ஹோட்டலுக்கு போகலாம், முதல்ல வாங்க. அவன் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு போயிட்டா பவித்ரா. ஹோட்டலுக்கு போனதும், ஏன் சார் இப்படி கோவப்படுறீங்க, முதல்ல நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் பவித்ரா சொல்ல, பவித்ரா முதல்ல ஒரு பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடக்கூடாது, நம்ம ஓட ஓட துரத்திக்கிட்டே தான் வருவாங்க. சார் இது நம்ம ஊர் இல்லை, எந்த ஊராக இருந்தா என்ன, தப்பு பண்ணால் அதை தட்டி கேட்கணும். ப்ளீஸ் சார் எனக்காக நம்ம உடனே கிளம்பலாம். அவளோட பயத்தை பார்த்த கௌதமுக்கு என்னவோ போல இருந்துச்சு. சரி நீ போய் திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணு. இந்த கலவரத்தில் அவங்க எடுத்து வச்ச புடவைய பில் போடாமல் வந்துட்டாங்க. நீ கிளம்பிக்கிட்டே இரு, நான் காரை எடுத்து ரெடி பண்ணுறேன் அவகிட்ட சொல்லிட்டு நேராக அந்த கடைக்கு போனவன் அந்த புடவையை பில் போட்டு வாங்கிட்டு வந்துட்டான். சரி கிளம்பலாமா? அவளும் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தா. ரெண்டு பேரும் காரில் கிளம்புனாங்க. இந்த கேப்பில் கௌதம் அந்த புடவையை வாங்கிட்டு வந்ததை பவித்ரா கிட்ட சொல்லலை. காரில் கிளம்பி போய்கிட்டு இருக்கும்போது, சார் நான் ஒன்று கேட்டால் தப்பாக நினைக்க மாட்டீங்களே, என்ன ஒரு பொண்ணுக்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் நேற்று ஏன் நீங்கள் என்கிட்ட அவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டீங்க? நீ பேசுனது ரொம்பவே அதிகப்படியான வார்த்தை, அதனால் உன்னை மிரட்ட தான் அப்படி நடந்துக்கிட்டேன்.
நீன்னு இல்லை, எந்த பொண்ணுக்கிட்டேயும் நான் அந்த மாதிரி மோசமாக நடந்துக்க மாட்டேன். அப்படி நடந்துக்கிறவங்கள பார்த்தாலும் எனக்கு பிடிக்காது. பவித்ராவுக்கு உண்மையிலேயே அவனை பார்க்க ஆச்சரியமாக இருந்துச்சு. அவன் கண்ணை பார்த்து நேருக்கு நேராக, சாரி சார், நேற்று நான் பேசுனது ரொம்ப ரொம்ப தப்பு, தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க. மறந்துட்டேன், ஆனால் மன்னிக்கலை. இனி ஒரு தடவை என்கிட்ட அந்த மாதிரி பேசாத. அதன் பிறகு கௌதம் எதுவுமே பேசலை. காரை ரொம்ப மெதுவாக ஓட்டிக்கிட்டு வந்தான். அவங்க பெங்களூர்லேருந்து சென்னை வர்றதுக்கு பதினோரு மணி ஆகியிருந்துச்சு. அங்கங்கே வேடிக்கை பார்த்துட்டு சாப்பிட்டு மெதுவாக தான் வந்தாங்க. அவள் கூட வந்த அந்த ட்ராவலை கௌதம் ரொம்பவே என்ஜாய் பண்ணான். அவங்க வீட்டுக்கு வரும்போது யசோதா, மரகதம், அர்ஜுன், பிரியா, ஷாலினி எல்லாருமே அவங்களுக்காக வாசல்லையே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி சார், நான் வீட்டுக்கு கிளம்புறேன் பவித்ரா சொல்ல, டைம் என்னாச்சுன்னு பார்த்தியா? மணி பதினொன்று. இந்த நேரத்தில் நீ போக வேண்டாம், ராத்திரி இங்கேயே தங்கிட்டு காலையில் கிளம்பு சொல்லிட்டு கௌதம் உள்ளே போய்கிட்டே இருந்தான். அதான் அண்ணாவே சொல்லிட்டாருல்ல, உள்ளே வாங்க பவி, அர்ஜுன் கூப்பிட ஷாலினியும் பிரியாவும் கௌதமை பார்த்தாங்க. அண்ணா எப்படி இருக்கீங்க? ஷாலினி விசாரிக்க, எப்படி இருக்கீங்க பிரியாவும் கேட்டா. ரெண்டு பேருக்குமே சிரிச்சுக்கிட்டு, நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் அண்ணா. ஆமாம், நீங்கள் என்ன இங்கே? மாமா ஊருக்கு போயிருக்காங்கல்ல, அதனால் தனியாக இருக்க வேணான்னு இங்கே வந்துட்டோம். சரி, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணா? ஆச்சு. சரி, எல்லாரும் போய் படுங்க. பவித்ராவுக்கு ஒரு ரூம் ஏற்பாடு பண்ணுங்க யசோதா கிட்ட சொல்லிவிட்டு மாடியில் இருந்த அவனோட ரூமுக்கு போயிட்டான் கௌதம். அங்கே இருந்த யாருக்குமே அவங்களையே நம்ப முடியல. இங்கே என்ன நடக்குது? அர்ஜுன் மேலே போன கௌதமியே பார்த்துக்கிட்டு இருந்தான். மாடிக்கு போய் திரும்பி அர்ஜுனை பார்த்தவன், உன்னோட கை எப்படி இருக்குது? ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, சின்ன ஃப்ராக்சர் தான். சரி ரெஸ்ட் எடு சொல்லிவிட்டு அவனோட ரூமுக்கு போயிட்டான். என்னாச்சு பவி, என்ன நடந்துச்சு? இங்கேருந்து அர்ஜுன் கேட்க, நாம் ரெடி பண்ண டெண்டரை பார்த்த கௌதம் சார் அதை விட பெஸ்ட்டாக ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. அதனால தான் டெண்டர் நமக்கு கிடச்சிது. அவரால் தான் நமக்கு இந்த டெண்டரே கிடச்சிது. அவரோட ஸ்பீச்சும் எக்ஸலண்ட். பவித்ரா ரசித்து சொல்ல யசோதாவுக்கு தலைகால் புரியல. கௌதமை பற்றி பவித்ரா ரெண்டு வார்த்தை நல்ல விதமாக சொல்லவும் உடனடியாக ஓடி போய் அவளுக்காக ரூம் ரெடி பண்ணாங்க. சரி, எல்லாருக்கும் ரொம்ப டயர்டாக இருக்கும், போய் படுங்க அர்ஜுன் சொல்லிவிட்டு, பவித்ரா சாட்டர்டே லீவ் எடுத்துக்கோங்க.
திங்கக்கிழமையிலேருந்து டெண்டர் வேலையை ஆரம்பிக்கலாம். ஓகே சார் சொல்லிட்டு பவித்ரா அவளுக்கு காட்ட ரூமில் போய் படுத்துட்டா. பவித்ரா பேசினது, அர்ஜுன் பேசினது எல்லாமே கௌதம் காதுலேயும் விழதான் செஞ்சது. பவித்ரா அங்கே நடந்த எந்த விஷயத்தையும் இவங்க யார்கிட்டேயும் சொல்லலை. மறுநாள் காலையில் எழுந்தவ குளித்து ரெடியாகி வீட்டுக்கு கிளம்பிட்டா. அந்த நேரம் ராமநாதனும் கால் பண்ணார். நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம், நாங்கள் வந்து ஷாலினியும் பிரியாவும் கூட்டிகிட்டு வந்துடுறோம். மரகதத்துக்கிட்ட சொல்ல, அண்ணா நாங்களே கூட்டிகிட்டு வந்து விடுறோம், நீங்கள் அலைய தேவையில்லை மரகதம் சொல்லிட்டாங்க. அர்ஜுன் எழுந்துட்டான், ஆனால் கௌதம் இன்னும் எழுந்திருக்கல. சரிம்மா கிளம்புறேன் பவித்ரா சொல்ல, ஏம்மா அதுக்குள்ளே என்ன அவசரம், இன்னைக்கு லீவு தானே, இருந்து போகலாம்ல. மரகதம் யசோதா ரெண்டு பேருமே கேட்க, ஐயோ இல்லைம்மா வந்து மூணு நாள் ஆயிடுச்சு, அம்மா தனியாக இருப்பாங்க, நான் கிளம்பணும். கூடவே ஷாலினியும் பிரியாவும் கிளம்பிட்டாங்க. சரி இருங்க, நீங்கள் தனியாக போக தேவையில்ல, நான் வந்து ட்ராப் பண்ணிட்டு வரேன். பிரியாவும் அர்ஜுனும் கண்களாலே பேசிக்கிறத மரகதமும் கவனிச்சிட்டாங்க, பவித்ராவும் கவனிச்சா. ஆனால் ரெண்டு பேருமே தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கல. சரிம்மா நான் கார் புக் பண்ணிட்டேன், நான் கிளம்புறேன். அக்கா நீங்கள் எந்த பக்கம் போகிறீங்க? பிரியா கேட்க, பார்க் வழி, அந்த பக்கம் தான் எங்கள் வீடும், எங்களையும் அங்கே ட்ராப் பண்ணிவிடுங்க. அர்ஜுன் கிட்ட சொல்லிவிட்டு எல்லாரும் கிளம்புனாங்க. சரி வாங்க போகலாம். எல்லாரும் காரில் ஏறி உட்கார கௌதம் வீட்டு வழியாக தான் கார் போச்சு. என்னம்மா இந்த பக்கம் போகுது? எங்கள் வீடு இந்த பக்கம்தாம்மா. அப்படியா, எங்கே இருக்கீங்க? பார்க் பக்கத்தில். அட அக்கா எங்கள் வீடும் பார்க் பக்கத்தில் தான் பிரியாவும் சொல்ல, அர்ஜுன் வீட்டு பக்கம் போய் ரைட் சைடு பார்க் பக்கம் திரும்பிச்சு கார். ஃபஸ்ட்டு பிரியாவோட வீடு. ராஜியும் அடா வாங்க வாங்க எல்லாரையும் வரவேற்றுறாங்க. அப்புறம் ட்ரிப்பெல்லாம் எப்படி இருந்துச்சு? மரகதம் கேட்க, நல்லபடியாக முடிஞ்சுது அண்ணி ராஜி சொன்னாங்க. என்னம்மா பவி, நமக்கே டெண்டர் கிடச்சிருச்சு போல இருக்கு. ஆமாம் சார். கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு பவித்ரா வீட்டுக்கு கிளம்புனா. சரி நாங்களும் கிளம்புறோம். என்ன அவசரம், இருந்து போகலாம்ல? இல்லைண்ணா பவித்ராவை அவள் வீட்டில் விட்டுட்டு வரணும், நாங்களும் அவள் கூடவே கிளம்புறோம். சரி பார்த்து பத்திரமா போங்க, பிரசாதம் எல்லாம் நான் சாயந்தரம் எடுத்துகிட்டு வந்து தரேன். சரிங்க அண்ணி சொல்லிவிட்டு மரகதம் யசோதா பவித்ரா மூணு பேரும் காரில் கிளம்புனாங்க. ராமநாதன் வீட்டில் இருந்து ஒரு இருபது வீடு தள்ளி பவித்ராவோட வீடு இருந்துச்சு. வாங்கம்மா உள்ளே கூட்டிகிட்டு போனால் பவித்ரா. உள்ளே அவங்க அம்மா இருந்தாங்க. உட்காருங்கம்மா. பவித்ரா அவங்களுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா. அதுக்குள்ளே உள்ளேருந்து அந்த அம்மாவும் வர, இவங்க தான் உங்கள் அம்மாவா? இல்லைம்மா அம்மா மாதிரி. செவத்தில் இருந்த படத்தை காமிச்சா. அது அவங்க தான் என் அம்மா அப்பா. அப்படியா? அவங்க ரெண்டு பேரும் ஊரில் இருக்காங்க.
இவங்களும் எனக்கு அம்மா மாதிரி தான். சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்க. நான் இங்கே தனியாக வேலை கிடச்சிருக்கிறதுனால எனக்கு துணையாக என் கூட இருக்காங்க. அப்படியா? இந்த வீடு உங்களோட சொந்த வீடா? இல்லைம்மா, இந்த வீட்டோட ஓனர் அப்பாவோட ஃப்ரெண்டு. அவங்க வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ நான் இங்கே ரெண்ட்டுக்கு இருக்கேன். உங்களுக்கு சொந்த ஊர் எது? யசோதா கேட்க, பெங்களூரு. பெங்களூரில் இருந்தா இங்கே வந்து வேலை செய்கிற? ஆமாம். அதுக்குள்ளே அந்த அம்மா டீ எடுத்துகிட்டு வர கொஞ்ச நேரம் பேசிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. வீடு தெரிஞ்சிருச்சுல்ல, இனிமேல் அடிக்கடி வருவோம். யசோதா சொல்ல, கண்டிப்பாக வாங்க, ஆனால் ஈவினிங் டைமில் வாங்க, நான் ஆஃபீஸ் போயிடுவேன். ஏம்மா இப்போ பெங்களூர் போனியே, உன் அம்மா அப்பாவை பார்த்தியா? இல்லைம்மா, நான் போனது ஆஃபீஸ் விஷயமா, ஸோ அவங்கள போய் பார்க்க முடியல. அப்படியா, சரி சரி, நாங்கள் கிளம்புறோம். ரெண்டு பேரும் சொல்லிட்டு கிளம்புனாங்க. போன கார்லேயே திரும்பி வரும்போது யசோதா மரகதத்துக்கிட்ட, அக்கா நான் ஒன்று சொன்னால் கோவிச்சுக்க மாட்டியே? சொல்லு யசோதா. பொண்ணை பார்த்தா நல்ல பொண்ணாக தெரியுது, அப்பா அம்மாவும் நல்லவங்களாக தான் தெரியுறாங்க. பேசாமல் இந்த பொண்ணை நம்ம கௌதமுக்கு கட்டி வச்சிட்டா என்ன? என்ன யசோதா விளையாடுறியா? அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. அவனுக்கு நடந்ததை கல்யாணம்னு தயவு செய்து சொல்லாத, என் வயிறு எரியுது. என்னால் அவனுக்கு நடந்ததை கல்யாணம்னு ஒத்துக்கவே முடியாது. ஒத்துக்காமல் இருக்கலாம் யசோதா, ஆனால் ஊர் உலகத்தை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இதை சாதாரண விஷயமா பொண்ணு வீட்லேயும் பொண்ணை பெற்றவங்களும் ஏற்றுக்குவாங்களா? எடுத்தோம் கௌத்தம்னு எதையும் பண்ண முடியாது, நாளையும் யோசிக்கணும். உன்கிட்ட கேட்டதுக்கு நான் அந்த பொண்ணுக்கிட்டேயே கேட்டிருக்கலாம். நானே அந்த பொண்ணுக்கிட்ட நேரில் பேசிக்கிறேன். இதை பாரு யசோதா, அவசரப்பட்டு காரியத்தை கெடுத்துடாத. டிசம்பர் இருபத்தஞ்சி வந்தால் அர்ஜுனுக்கு இருபத்தி ஏழு முடிய போகுது. டிசம்பர் முப்பத்தொன்று வந்தால் கௌதமுக்கு இருபத்தொம்போது முடிய போகுது. அதுக்குள்ளே எப்படியாவது அவங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை நான் நிச்சயமாக நடத்திடுவேன். நீ மட்டும் கொஞ்சம் அமைதியாக இரு.